தொடர்ந்து இதில் கூடுதல் சிறப்பு தமிழக முதல்வர் அழைத்தது. அழைத்தது மட்டுமல்ல, தமிழக முதல்வர் உரை நிகழ்த்துகிற போது சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றுவதாக கூறியிருக்கிறார். இதன் உட்பொருள், இந்திய நாடாளுமன்றம் கடைச்ச பேச்சு கடை அல்ல, பார்வையாளர் மாடம் அல்ல. உலகத்தின் தலை சிறந்த இந்தியாவுடைய நாடாளுமன்றம் Palestine மக்களுக்கு ஆதரவான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும், அதை முன்னெடுப்பதற்கு வழிகாட்டுகிறேன் என்று தமிழக சட்டமன்றத்திலே அவர் தீர்மானத்தை நிறைவேற்ற இருக்கிறார். இது இந்தியாவுடைய பிரதமருக்கு எழுப்பப்படுகிற கேள்வி. ஏனென்றால் உலகத்தில் ஒரு தலை சிறந்த ஜனநாயக நாடு, ஆட்சியாளருக்கு நமக்கு உடன்பாடு இல்லை, சமூக அமைப்போடு நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் இந்திய நாடாளுமன்ற வடிவம் இருக்கிறதே இன்றைக்கு உலகத்தோடு ஒப்பிடுகிற போது உலக அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், நீங்க அமெரிக்க நாடாளுமன்றம், பிரிட்டன் நாடாளுமன்றம், எந்த நாடாளுமன்றத்தை ஒப்பிட்டாலும் very most tolerance democracy in the world. குறைகள் இருக்கிறது, ஆனால் இவர்களோடு ஒப்பிடுகிற போது டாலரன்ஸ் டெமோக்ரஸி இந்தியாவின் டெமோக்ரஸி. ஏன் சின்னஞ்சிறிய வியட்நாம் போராடுகிற பொழுது வியட்நாமை அழை அழைத்தார் நேரு, ஓசிமினை அழைத்தார். யுத்தம் நடைபெறுகிற பொழுது பிரெஞ்சு ஏகாதிபத்தியம், அமெரிக்க ஏகாதிபத்தியம் எதிர்த்த பொழுது உங்களோடு இந்தியா என்கிற செய்தியை சொன்னார். இங்கு அழைத்து ஒரு செய்தியை சொன்னார். அமெரிக்க ஏகாதிபத்தியம் எதிர்த்தது. சேகோராவை டெல்லிக்கு அழைத்தார். சேகோருடன் உரையாடல் நடத்தினார் நேரு. நேருவோடு பல அரசியல் கருத்துகளில் நமக்கு முரண்பாடுகள் உண்டு. ஆனால் இந்த அயலுறவு கொள்கை என்கிற போது நேருவை கடந்து சென்று விட முடியாது. அவர்தான் பஞ்சசீல கொள்கை, நாசர், டிட்டோ, ஹூனோ இந்த மேதைகளுடன் அவர்தான் கைப்பட எழுதினார். அந்த பஞ்சசீல கொள்கை தான் இந்தியாவினுடைய அயலுறவு முகம். அந்த முத முகத்தை சிதைக்கிறார் நாட்டின் பிரதமர். இந்தியாவினுடைய அயலுறவு கொள்கையில் ஒரு தேசத்தின் உள்வாரங்களில் தலையிடக்கூடாது, அதே நேரத்தில் அந்த நாட்டின் விடுதலையை மறுக்கக்கூடாது. நேரம் கிடைக்கிற போது நாட்டின் பிரதமர் அவர்களே, தமிழகத்தின் பிஜேபி தலைவர்களே, அவருக்கு சொல்லுங்கள், இதை படிக்க சொல்லுங்கள். இந்தியாவுடைய நாடாளுமன்றத்தின் விழுமைகளை சிதைத்துக் கொண்டிருக்கிற பிஜேபியை இந்த போராட்டம் எச்சரிக்கிறது.